சென்னையின் பல பகுதிகளில் பாதாள சாக்கடை மற்றும் சாலைகள் நல்ல நிலைமையில் இருக்கிறதா என்று தெரியவில்லை. மழைக்காலம் தொடங்குவதற்கு முன் பணிகள் முடிந்துவிட்டதாக மேயர் மற்றும் அமைச்சர் பெருமக்கள் சொன்னாலும் கடந்த ஆண்டில் நடந்த சம்பவம் இன்னும் மக்கள் நினைவில் மறக்காமல் இருப்பதால் இவர்கள் பேச்சை நம்ப முடியாமல் டிசம்பரை எதிர்நோக்கி அச்சப்பட்டு கொண்டே காத்திருக்கின்றனர். இப்படி மக்களுக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்புகளை பலப்படுத்தாமல் திமுக அரசோ கார் பந்தயத்திற்கு கொடியசைத்து வருகிறது. அதற்காக சென்னையின் பிரதான சாலைகளின் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் அவஸ்தையடைந்த மக்கள் பலமாக விமர்சிக்க தொடங்கிவிட்டனர். எவ்வளவுதான் மக்கள் இந்த பந்தயத்தை விமர்சித்தாலும் திமுக உடன் பிறப்புகளோ இது தெற்காசியாவில் நடத்தப்படும் முதல் இரவு கார் பந்தய போட்டி என பில்டப் கொடுத்து வருகின்றனர். ஆனால் உடன் பிறப்புகளையே மிஞ்சும் வகையில் திரை பிரபலங்களான dhanush, sivakarthikeyan வருந்தி கட்டிக்கொண்டு கார் பந்தயத்திற்கு ஆதரவாக பதிவிட்டுள்ளனர். இந்தியாவின் முதல் ஆன்ஸ்ட்ரீட் ரைட் F4 championship இந்த அற்புதமான முன்முயற்சி சென்னையின் அந்தஸ்தை உயர்த்தும் என்று dhanush உம், தெற்காசியாவின் முதல் ஆன்ஸ்ட்ரீட் நைட் ஃபார்முலா 4 சாம்பியன்ஷிப்பை சென்னைக்கு கொண்டு வந்ததில் மகிழ்ச்சி, இந்த முயற்சி வெற்றியடைய வாழ்த்துகிறேன் என்று சிவகார்த்திகேயனும் பாராட்டியிருக்கின்றனர். இவர்களே இப்படி சொன்ன பிறகு நமது அறிவாலய விசுவாசி ஆண்டவர் சும்மாவா இருப்பார்? ஃபார்முலா 4 ரேஸை சென்னையில் நடத்துவதில் உற்சாகம். தமிழ்நாட்டை இந்தியாவின் விளையாட்டு தலைநகரமாகவும் கிழக்கின் டெட்ரைடராகவும் மாற்றியதற்காக முதல்வர் ஸ்டாலினுக்கும் அமைச்சர் udhayanithi ஸ்டாலினுக்கும் வாழ்த்துக்கள் என ஒரு படிமேல் சென்று ஒரே போடாக போட்டு எல்லோரையும் மிஞ்சிவிட்டார். திரை பிரபலங்களுக்கு மக்கள் படும் அவதி தெரியுமா? கமலாவது ஒற்றை ராஜ்யசபா சீட்டுக்காக திமுகவிடம் மண்டியிட்டு வருகிறார். ஆனால் மற்ற பிரபலங்களுக்கு என்ன கேடு? ஏன் இந்த பந்தயத்திற்கு இவர்கள் ஆதரவு தருகிறார்கள் என சரமாரியாக நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இது உதயநிதியின் கனவு திட்டம் என்று சொன்னாலும் பல மறைமுக ஆதாயத்திற்காக இதை நடத்துகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இது இரவில்தான் நடக்கிறது. இரவில் நடக்கும் பொழுது சென்னை வாசிகளுக்கு எந்த பிரச்சனையும் வராது என திமுக உடன்பிறப்புகளும் முட்டு கொடுத்து வந்தனர். ஆனால் தற்போது போக்குவரத்து மாற்றப்பட்டதால் அப்பகுதி வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்கு ஆளாகி இருக்கின்றனர். மேலும் இந்த பந்தயத்தால் அருகாமையில் இருக்கும் ஓமந்துரார் மருத்துவமனை எப்படி சரிவர இயங்கும்? ஆம்புலன்ஸ் அவசர சிகிச்சைக்காக வந்தால் விரைவாக செல்ல முடியுமா என்ற கேள்வி தற்போது எழுந்து வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.